அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் மூன்று ஆண்டுகளை கடந்து தொடர்ச்சியாக நீடித்து வரும் சூழ்நிலையில் போர் நிறுத்தம் தொடர்பாக சவுதி அரேபியாவில் கடந்த வாரம் உக்ரைன் அமெரிக்கா இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் ரஷ்யாவுடனான போரை முப்பது நாட்களுக்கு தற்காலிகமாக நிறுத்த உக்ரைன் சம்மதம் தெரிவித்திருந்தார்கள். அதேபோல அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் புடின் இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தையை அடுத்து முப்பது நாட்கள் எரிசக்தி கட்டுமானங்கள் மற்றும் சக்தி மூலங்களை தாக்க மாட்டோம் என முப்பது நாட்கள் போர் நிறுத்தத்திற்கு ரஷ்ய அதிபர் புடினும் சம்மதம் வெளியிட்டுள்ளார். ஆனால் போர் நிறுத்தம் தொடர்பாக அவர் பல்வேறுபட்ட நிபந்தனைகளையும் முன்வைத்துள்ளார். ஆனால் அந்த நிபந்தனைகளை ஏற்க உக்ரைன் மறுத்துள்ளது. இதனால் உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் தொடர்ச்சியாக நீடித்து வருகின்றது. இதனிடையே உக்ரைன் போர் தொடர்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுடன் பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் முப்பது நாட் தாக்குதலை நிறுத்தி வைக்க புதின் சம்மதம் தெரிவித்திருந்தார். இதன் பின்னர் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் நேற்றைய தினம் தொலைபேசி மூலம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அறுபது நிமிடங்களுக்கு மேல் நீடித்த இந்த பேச்சுவார்த்தையில் தற்காலிக போர் நிறுத்தம் தொடர்பாக இரு நாட்டு தலைவர்களும் ஆலோசனை நடத்தியதாக கூறப்பட்டுள்ளது. நேற்று நடைபெற்ற பேச்சுவார்த்தை மிகவும் நல்ல முறையில் இருந்ததாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் உக்ரைன் ரஷ்யா இடையே தற்காலிக போர் நிறுத்தம் ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்தாலி அருகே மத்திய தரைக்கடலில் படகு விபத்தில் பலியான ஆறு அகதிகளின் உடல்களை இத்தாலி நாட்டின் கடலோர காவல்படை மீட்டுள்ளது. துனிசியா நாட்டின் எக்ஸ்பாக்ஸ் துறைமுகத்திலிருந்து ஐம்பத்தி ஆறு அகதிகள் ட்ரப்பர் படகில் கடந்த மார்ச் பதினேழாம் தேதி பயணம் மேற்கொண்டிருந்தார்கள். பயணம் தொடங்கிய சில மணி நேரங்களில் அந்த படகில் ஓட்டை விழுந்து காற்று வெளியேற துவங்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்து நடுக்கடலில் தத்தளித்த நான்கு பெண்கள் உட்பட பத்து பேர் மீட்கப்பட்டு இத்தாலியின் தெற்கு பகுதியில் உள்ள லான்பெதுசா தீவுக்கு அழைத்து வரப்பட்டு ஐக்கிய நாடுகளின் அகதிகள் ஆணைய முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். இந்த நிலையில் மாயமான நாற்பத்தி ஆறு அகதிகளில் ஆறு பேருடைய சடலங்கள் தற்போது மீட்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள நாற்பது பேரின் நிலைமை குறித்து எந்தவொரு தகவலும் தெரியவராத சூழ்நிலையில் அவர்களின் நிலை குறித்து எந்தவிதமான செய்திகளும் வெளியாகவில்லை. அவர்களை தேடும் பணி தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக இத்தாலிய கடற்படை தெரிவித்துள்ளது. இந்த விபத்தில் சிக்கிய ஐம்பத்தி ஆறு அகதிகளும் கேமரூன், ஐவரி கோஸ்ட், கினியா மற்றும் மாலி ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் எனவும் துனிசியாவின் எக்ஸ்பாக்ஸ் துறைமுகத்திலிருந்து உலோகப் படகுகளில் பயணம் மேற்கொண்ட மற்றொரு அகதிகள் குழு லான்பெதுசா தீவில் தரங்கிறங்கியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. முன்னதாக கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான காலகட்டத்தில் மத்திய தரைக்கடலில் மாயமான மற்றும் பலியானவர்களின் எண்ணிக்கை இருபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி ஆறாக உயர்ந்துள்ளதாக ஐநாவின் புலம்பெயர்ந்தோருக்கான திட்டம் தெரிவித்துள்ளது.
பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் நாடுகளின் டோர்காம் எல்லை மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் ஆகிய இரு நாடுகளை கடக்கும் முக்கிய பாதையான டோர்காம் எல்லையின் அருகில் ஆப்கான் படைகள் கடந்த பிப்ரவரி இருபத்தி ஒன்று அன்று இராணுவ சோதனை சாவடியை நிறுவ முயற்சி செய்தனர். இதற்கு பாகிஸ்தான் தரப்பில் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்ட நிலையில் அந்த எல்லையானது அன்று முதல் மூடப்பட்டு அவ்வழியான போக்குவரத்து முற்றாக துண்டிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து டோர்காம் எல்லையை மீண்டும் திறப்பது குறித்து கடந்த மார்ச் நான்காம் தேதியன்று பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் அதிகாரிகளுக்கிடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று தோல்வியடைந்தது. மேலும் இரு நாடுகளின் எல்லை பாதுகாப்பு படையினருக்கிடையே நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒரு தலிபான் எல்லை காவலரும் பலியாகியிருந்தார். இந்த விவகாரத்தை முடிவுக்கு கொண்டுவர அப்பகுதிகளைச் சேர்ந்த பழங்குடியின தலைவர்கள் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தினர். கடந்த மார்ச் ஒன்பதாம் தேதியன்று பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே எல்லையை திறப்பது குறித்து வகுக்கப்பட்ட நெறிமுறைகளை கடுமையான கடைபிடிக்கப்படும் என இருதரப்பாலும் உறுதியளிக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்றைய தினம் அந்த எல்லையில் நடைபெற்ற கொடிக்கூட்டத்தில் இரு நாட்டு பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். அந்த கூட்டத்தில் இரு நாடுகளுக்கு இடையிலான முக்கிய வர்த்தக பாதையை திறப்பதற்கான முடிவு அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இதனால் சுமார் இருபத்தி ஏழு நாட்கள் கழித்து பாகிஸ்தான் நேரப்படி நேற்று மதியம் ஒரு மணிக்கு டோர்காம் எல்லை திறக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. முன்னதாக டோர்காம் எல்லை இரு நாடுகளுக்கு இடையிலான முக்கிய வர்த்தக பாதையாக காணப்படுகின்றது. இந்த பாதையின் வழியாக நாளொன்றுக்கு சுமார் மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலான வர்த்தகம் நடைபெறுவதுடன் இந்த பாதையின் வழியாக நாள்தோறும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பயணிப்பதும் குறிப்பிடத்தக்கது. மத்திய அமெரிக்க நாடான கோண்டர்ஸில் விமான விபத்தில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை பன்னிரண்டாக அதிகரித்துள்ளது. இந்த விமான விபத்தில் ஐந்து பேர் உயிர் தப்பியதாகவும் ஒருவரை காணவில்லை என்றும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். விமான விபத்தில் பிரபல இசைக்கலைஞர் உட்பட பன்னிரண்டு பேர் உயிரிழந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. கோண்டுராஸ் நாட்டிலுள்ள ரோவாடான் என்ற தீவிலிருந்து லான்ஷா ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான சிறிய ரக வர்த்தக விமானம் ஒன்று பதினேழு பயணிகளுடன் திங்கட்கிழமை இரவு புறப்பட்டு லாஷிபா நகரம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. கடலுக்கு மேலே செல்லும் போது நிலை தவறிய விமானம் கடலில் வீழ்ந்தது. இதை பார்த்த அப்பகுதி மீனவர்கள் உடனடியாக விமானம் விழுந்த இடத்திற்கு சென்று ஒரு சிலரை மீட்டுள்ளார்கள். விபத்தில் பிரபல இசைக்கலைஞரான அரேலியா மார்டின் சுவாஜையும் பலியாகியுள்ளார். விமானம் முழு உயரத்தை எட்ட முடியாமல் விபத்தில் சிக்கி கடலுக்குள் மூழ்கியதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இந்த விமான விபத்து பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் முக்கிய உளவு நிறுவனமான சிஐஏ தலைமையகத்திற்கு வெளியே நபரொருவர் சரமாரியான துப்பாக்கி பிரயோகத்தினை மேற்கொண்டதால் அங்கு கடுமையான பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. வெர்ஜினியா லாங்கேலியில் உள்ள சிஐஏ அலுவலகத்துக்கு வெளியே நபரொருவர் கோஷங்களை எழுப்பிய பின்னர் சரமாரியான துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் பெருமளவு போலீசாரும் விசேட படைப்பிரிவினரும் குவிக்கப்பட்டுள்ளார்கள். சிஐஏ வளாகத்துக்கு செல்வதற்கான அனைத்து வீதிகளும் மூடப்பட்டுள்ள சூழ்நிலையில் அங்கு மிக கடுமையான தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள்.
அமெரிக்காவின் அதிக பாதுகாப்பு நிறைந்த சிஐஏ தலைமையகத்துக்கு முன்பாக இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகம் அமெரிக்காவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காசாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் இஸ்லாமிய ஜிகாத் அமைப்பின் இராணுவ செய்தி தொடர்பாளர் உயிரிழந்தமையை இஸ்லாமிய ஜிகாத் இயக்கம் அதிகாரபூர்வமாக அறிவித்துள்ளது. இஸ்ரேலினுடைய கொடூரமான வான் தாக்குதலில் தமது இராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் நஜி அபு ஷைப் அபு கம்சா கொல்லப்பட்டதாக இஸ்லாமிய ஜிகாத் இயக்கம் இன்று அறிவித்துள்ளது. தமது இராணுவ செய்தி தொடர்பாளர் உயிரிழந்ததை இஸ்லாமிய ஜிகாத் இயக்கம் தற்போது குறிப்பிட்டுள்ளது. இயக்கத்தின் இராணுவ பிரிவான அல்குட்ஸ் படைப்பிரிவின் இராணுவ செய்தி தொடர்பாளர் அபு கம்சா என்ற புனைப்பெயரால் அறியப்படுகின்றார். அத்துடன் பாலஸ்தீன மக்களின் உரிமைகளை தொடர்ந்து பாதுகாப்பதாகவும் எதிரிகளின் ஆக்கிரமிப்பை எதிர்த்து போராட தாம் உறுதி பூண்டிருப்பதாகவும் அந்த இயக்கம் தெரிவித்துள்ளது. ஆக்கிரமிப்பு குற்றவாளி இராணுவத்தினரால் அவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இது அவரது குடும்பத்தினரையும் அவரது சகோதரரின் குடும்பத்தினரையும் குறிவைத்து அந்த குடும்பங்களைச் சேர்ந்த ஆறு குடும்பங்கள் மொத்தமாக இஸ்ரேலிய படைகளால் முற்றாக அழிக்கப்பட்டிருப்பதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. இதேவேளை நேற்று முன்தினம் காசா முழுவதும் இஸ்ரேல் நடத்திய கொடூரமான வான் தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அஞ்சூற்றி முப்பதாக அதிகரித்துள்ளது. இந்த தாக்குதலில் நூற்றி எண்பத்தி மூன்று குழந்தைகளும் நூற்றி இருபத்தி ஆறு பெண்களும் உயிரிழந்திருப்பதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. காசாவில் மீண்டும் தாக்குதலை ஆரம்பித்திருப்பதன் ஊடாக பணைய கைதிகளின் உயிர்கள் கேள்விக்குறியாக இருப்பதாக இஸ்ரேலின் பணைய கைதிகளின் உறவினர்கள் பெரும் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்கள். நெதன்யாகு தன்னுடைய சொந்த அரசியலுக்காக பணைய கைதிகளை பலியிட முயல்வதாக கூறி இஸ்ரேல் முழுவதும் மிக பெரும் போராட்டங்கள் வெடித்துள்ளது. அத்துடன் ஜெருசலேமில் உள்ள ஷின்பெட் அமைப்பின் தலைவரை பதவி நீக்கம் செய்வதற்கு எதிராகவும் இஸ்ரேலியர்கள் கோபத்தில் பெரும் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருகின்றனர். இஸ்ரேல் காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை திருப்பி அனுப்புவதற்கு ஹமாசுடன் உடனடியாக ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட வேண்டும் என தெரிவித்து வரும் சூழ்நிலையில் காசாவில் ஒப்பந்தத்தை முறித்துக் கொண்டு இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்கள் தங்களுடைய உறவினர்களை முற்றாக மரணத்திற்கு வழிவகுக்கும் என்றும் பலரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள். இஸ்ரேல் அரசுக்கும் நெதன்யாகுக்கும் எதிராக இடம்பெற்று வரும் போராட்டத்தில் கலந்து கொண்ட பலர் இஸ்ரேலிய போலீசாரால் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் போராட்டங்களை இரும்பு கரம் கொண்டு நெதன்யாகுவின் அரசு ஒடுக்குவதாகவும் பலரும் குற்றச்சாட்டுக்களை சுமத்தியுள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவேறுகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.